நண்பர்களுக்கு வணக்கம். millet குக்கீஸ் எப்படி செய்கிறது அப்படின்ற recipe நாம் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். உங்களுக்கெல்லாம் அந்த recipe பிடிச்சிருந்ததுன்னு நம்புகிறேன். இப்போது இந்த வீடியோவில் millet யூஸ் பண்ணிவிட்டு சாஃப்டான teacake எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். போன millet குக்கீஸ் ரெசிபிலே சொன்னது தான், ஒன்லி millet ஃப்ளார் யூஸ் பண்ணுறப்போ அந்த கேக் வந்து ஹைட் இருக்காது, அது சாஃப்ட்னஸ் அந்த அளவுக்கு இருக்காது, அதுக்கு வேறு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க வேண்டியிருக்கும். பட் நம்ம வீட்லேயே செய்கிறப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு எப்படி செய்கிறது அப்படின்றதான் அந்த வீடியோ. ஸோ அந்த மில்லட்டோட நம்ம வந்து இதில் ராகி யூஸ் பண்ணுறோம். அந்த ராகியோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் ஓவர்வெல்மிங்காக இருக்கும். அதை கம்மி பண்ணுறதுக்கு அந்த ரெசிபிலேயே நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபிலையும் அதே தான் செய்ய போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு கிராம் கோதுமை மாவு ஆட்டா, நாற்பத்தஞ்சு கிராம் ராகி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன ரெசிபிக்கு ஒரு மூணு கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிங்கன்னா போதுமானது. இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அடுத்ததாக ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம் நம்ம பவுலில். அது கூட பத்து மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். நிறைய பேர் முட்டை வாசனையை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். எந்த ஃப்ளேவரிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி முட்டை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக ரெசிபியில் யூஸ் பண்ணுவேன். என்னோட அனுபவத்தில் இந்த மாதிரி செய்கிறப்போ முட்டை வாசனை கொஞ்சம் கம்மியாகுது. மூணாவது ஸ்டெப், தொண்ணூறு கிராம் அன்சால்டட் பட்டர் இந்த பவுலில் எடுத்துக்கிறேன். முதல்ல இந்த பட்டரை லைட்டாக சாஃப்ட் பண்ணிக்கலாம். பட்டரை சாஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் எப்பயுமே நம்மளோட ஃபேவரட் லைட் ப்ரௌன் சுகர், ரொம்ப ஃபைனாக இருக்கிற ப்ரௌன் சுகர், இது வந்து நூற்றி பத்து கிராம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட பீட் பண்ண போகிறேன், க்ரீம் பண்ண போகிறேன். இது நல்லா விப்பாகி க்ரீம் ஆயிடுச்சு. நல்லா ஃப்ராத்தியாக வந்ததுக்கப்புறம் முதலே இன்னொரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த முட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரே தடவையில் சேர்த்திங்க அப்படின்னா கேர்டில் ஆயிரும். முட்டை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போது நம்மளோட இந்த ஆட்டாவும் ராகி ஃப்ளாரும் அதில் சேர்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரை கோகோனட் தான், பட் இதில் வந்து ஸ்லைட்லி ஸ்வீட்டண்டாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த ரெசிபியில் சேர்க்க போகிறோம். இது வந்து நாற்பது கிராம். அந்த டெசிகேட்டட் கோகோனட்டையும் இதில் சேர்த்துருவோம். இதுவும் அந்த வீடியோவில் நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏர் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இந்த ஃப்ளாரை வந்து கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணணும். கடைசியாக அந்த ராகியெல்லாம் சேர்க்குறப்போ, ராகி கோகோனட்லாம் சேர்க்குறப்போ கேக் வந்து ட்ரை ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால் நாற்பது கிராம் அளவுக்கு பால் சேர்த்துறேன். இதையும் ஃபோல்ட் பண்ணிடலாம்.
நான் பிரெட் மோல்டில் போடாமல் இந்த ட்ரேயில் சேர்க்க போகிறேன். பட்டு ஃபுல் ட்ரே வராதுன்றதுனால சைடில் ஒரு சின்ன இது மாதிரி வச்சுட்டு பிளாக் பண்ணி சைஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ட்ரேயில் ஈவன் பண்ணிடலாம் சர்ஃபேஸ். உங்களுக்கு ஏதாவது நட்ஸு அது மாதிரி எதனா சேர்க்கணுன்னா இது மேலேயோ இல்லை ரெசிபியில் உள்ளேயோ கூட சேர்த்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஸ்பேஸுக்கு இங்கே டம்ளர்ஸாக வச்சுருக்கேன். இவ்வளோ தான் கேக் வரும், அதனால் இந்த அளவில் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நூற்றி எழுபதில் பேக் பண்ணிடுவோம். இது பேக் பண்ணுறதுக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு என்னோட அவனில். வாங்க இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா உள்ளேயும் நல்லா சாஃப்டாக அதே சமயம் நல்லா மாய்ஸ்டாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்பஞ்சியாக இருக்குது. பிஞ்சு பிஞ்சு போகாமல் அந்த ஸ்ட்ரென்த்தும் இருக்குது. அந்த ஓரளவுக்கு நம்ம ஆட்டா சேர்த்ததுனால அந்த ஸ்ட்ரென்த் இதுக்கு வரும். நல்லா பக்காவாக மாய்ஸ்டாக அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ராகியோட ஃப்ளேவர் வந்து ஓவர்வெல்மிங்காக இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.